The song Valayapatti Thavile is like extremely uh, important, extremely nice, and one of the rarest songs that we can hear is like uh, Valayapatti Thavile. என்னன்னா அதில் இருக்கிற Vijay and Shreya dance first of all, and uh, Jyotish point of viewல as I said it is Sevvai Karma, which is like um, பாடல் முழுக்க தெரியும். ஒரு ஒரு ஊரும் சொல்லிகிட்டே வருவார்ல, அதுலேயே வந்து எக்ஸலண்ட் ஒரு ஒரு மியூசிக்கே வந்து டிஎன்ஏ ஜோதிடம்னு செவ்வாய் தான். பட் the வே ரொம்ப அழகாக வந்து அந்த பாட்டை பாடின விதம் and A R Rahman musical and one of the kind genius kind எப்படின்னா லைக் இந்த அளவுக்கு அதில் they are trying to inculcate அந்த நம்மளோட பழைய பாரம்பரிய இசையில் என்னென்ன இருந்திருக்கு, எப்படி அந்த தவில் அந்த நாதஸ்வரம் அதுக்கு வந்து ஒரு கான்ட்ரிபியூஷனாக இந்த சாங் வந்து இருக்குது. இதை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம்.
Valayapatti Thavile Thavile ஜுகல் பந்தி வைக்கும் அவளே மவளே அடி ஜிமிக்கி போட்ட மயிலே மயிலே என மாயக்கரே.
முன்னாடி சொன்னதை போல் மயிலோட சிம்பாலிசம் வந்து மயில் முருகனோட வாகனம். அண்ட் பாடலில் எடுத்த உடனே அந்த எல்லோ சீரீஸில் வந்து அந்த காவடி சிம்பிளும் வரும். ஸோ செவ்வாய் கர்மா வந்து பாரம்பரிய மோடுலேயும் காமிச்சிருக்காங்க, லைக் பராசர முறை அண்ட் டிஎன்ஏ ஜோதிட முறையிலையும் வந்து அந்த மியூசிக்கே உரிய செவ்வாய் கர்மா. ஸோ அதை வந்து நம்ம ஜோதிட பாட்டை இப்போ பார்த்துட்டோம்.
உன் கண்கள் ரெண்டும் கல்யாணி, உன் சிரிப்போ சிந்து பைரவி. உன் கண்கள் ரெண்டும் கல்யாணி, உன் சிரிப்போ சிந்து பைரவி. நீ பார்க்கும்போது பாக்யஸ்ரீ, நீ கொஞ்சும் போது நீலாம்பரி.
நீலாம்பரி ராகம் பாடினா வந்து ஸ்லீப் வரும்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஸ்லீப் வந்து அதை மென்ஷன் பண்ணுறாங்க இங்கே. அப்படியே பார்க்கும் பொழுது பாக்யஸ்ரீ அதெல்லாம் வந்து ரொம்ப அந்த ஸ்ரீன்னு வரும்பொழுதே நம்ம சுக்ரா இன்ஃப்ளூயன்ஸ் தான்.
நான் திருவையாறு கச்சேரி, நீ தாளம் போடு பித்தேரி, பல ராகங்கள் சொல்வேன் பின்னாடி, என் ஊருக்கு வானே பஸ்ஸேரி.
ஸோ இந்த அருமையான influence of you know going to every place. இன்றைக்கி ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி அதுவும் ஒரு செவ்வாய் அண்ட் ஒரு ஒரு பிளேஸோட இன்ஃப்ளூயன்ஸ் ப்ளஸ் அந்த பாடலுக்கு வந்து அங்கே ஒரு காதல் பார்க்கும்போதே வந்து பாக்யஸ்ரீயாக இருக்குது. நீ கொஞ்சம் பொழுது அப்படியே நீலாம்பரி மாதிரி இருக்குது, நீலாம்பரி இன்ஃப்ளூயன்ஸ் அண்ட் இந்த இடங்கள்லாம் வந்து ரொம்ப அழகு.
நீ பார்க்கும்போதே பத்திக்கு சொந்த ஊரு சிவகாசியா, வீசும் பேசும் போதே ஜில்லுங்குதே உங்க ஊரு சிறப்புஞ்சியா. ஆ, நீ நெருங்கும் போதே கரண்ட் ஏறுதே உங்க ஊரு கல்பாக்கமா, நரம்பெல்லாம் முறுக்குகிறதே ஏண்டி நீயும் மணப்பாறையா.
விஜய்க்கு இந்த சாங் வந்து கிட்டத்தட்ட மீனாவோட லக் இருக்குது அந்த அமைஞ்சதுன்னு, லைக் வந்து மீனாக்கு ரொம்ப அழகான அந்த தஞ்சாவூர் மண் எடுத்த சாங் மாதிரி இங்கே வந்து இசையோட சேர்ந்தும் இப்படி அமைஞ்சது வந்து ஏஆர் ரஹ்மானோட பேரும் பேசப்படும் for many years. And Vijay and Shreya, of course, um, nobody else would have done justice to that song because uh, the influence of Carnatic uh, ragas in the song is like one of a kind, like definitely unparalleled அப்படின்னு சொல்லலாம். நா முத்துக்குமார் அவர்கள் வந்து லிரிசிஸ்ட் எழுதியிருக்காங்க. ஸோ ரொம்ப அருமையாக அமைந்த இப்பாடல் வந்து எழுதியவர் நா முத்துக்குமார் அவர்கள். நன்றி.